Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, தெய்வீக எழுச்சி மேலோங்கட்டும். ஆதார வசனம் அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் பதினான்காவது வசனம். அப்பொழுது பேதுரு பதினோருவரோடும் கூட நின்று அவர்களை நோக்கி உரத்த சத்தமாய், யூதர்களே, எருசலேமில் வாசம் பண்ணுகிற ஜனங்களே, நீங்கள் எல்லாரும் அறிந்து கொள்வீர்களாக, என் வார்த்தைக்கு செவி கொடுங்கள் என்று ஆரம்பித்தார். தேவ எழுப்புதல் பெற்றவர்களே, அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரத்தில் ஏறக்குறைய நூற்றி இருபது பேருக்கு பக்கமாக ஒரு ஒருமனப்பட்டு ஜெபத்திலே தரித்திருந்தார்கள். இயேசு பரமேறுவதற்கு முன் நீங்கள் எருசலேமை விட்டு போகாமல் என்னிடத்தில் கேள்விப்பட்ட பிதாவின் வாக்குத்தத்தம் யோவேல் ரெண்டு இருபத்தெட்டு நிறைவேற காத்திருங்கள் என்று கட்டளையிட்டார். காத்திருந்த போது பரிசுத்த ஆவியானவர் யாவர் மேலும் வந்து இறங்கினார். இதற்கு அடையாளமாக ஆவியானவர் தங்களுக்கு தந்திருந்த வரத்தின்படியே வெவ்வேறு பாஷைகளை பேசத் தொடங்கினார்கள். வானத்தின் கீழ் இருக்கிற சகல தேசத்திலிருந்து வந்த யூதர்கள் இவர்கள் தங்கள் தங்கள் பாஷைகளை பேசுகிறதை கேட்டு கலக்கம் அடைந்தனர். மற்றவர்கள் இவர்கள் மதுபானத்தினால் நிறைந்திருக்கிறார்கள் என்று பரியாசம் பண்ணினார்கள். இதை கேட்ட பேதுரு எழுந்து பேசத் தொடங்கினான் என்று பார்க்கிறோம். எல்லாரும் மேலும் தான் ஒரே சமயத்தில் தேவ ஆவியானவர் இறங்கி நிறைத்தார். ஏன் பேதுரு மட்டும் எழும்பி எழுச்சியுள்ளவனாய் பேசத் தொடங்கினான்? அவனுக்கு மட்டும் ஏதாவது விசேஷத்த விதத்தில் ஆவியான நிரப்பினாரா? இல்லை, இல்லை. தேவன் பாரபட்சமற்றவர். இவன் ஆவியானவர் வருகையை நிரப்பினதை உணர்ந்தான், அங்கீகரித்து கொண்டான். தனக்குள்ளே உள்ளே உண்டான பக்தி வைராக்கியத்தின் பலனாக எழுந்து ஆவியின் எழுச்சிக்கு கீழ்ப்படிந்தான். தன் ஆத்துமாவை அவனோடு ஆவியோடு இணைத்து கொண்டான். ரட்சிக்கப்பட்டு ஆவியின் நிறைவு பெற்ற அனைவருக்குள்ளும் இந்த எழுச்சி உண்டு, நமக்குள்ளே உண்டு. இது சரீரத்தில் உண்டாகும் உணர்வு அல்ல, ஆத்துமாவில் ஆவியானவரால் தூண்டப்படும் ஆவியின் எழுச்சி. இது நீங்கள் கூர்ந்து கவ உங்களையே நீங்கள் கவனித்தால்தான் இது புரியும். நம் ஆத்துமா யாருடன் எதோடு தொடர்பு கொண்டுள்ளதோ அதற்குண்டான எழுச்சி உண்டு. சரீரத்துக்கும் எழுச்சி உண்டு. அதாவது உணர்வின் செயலின் வெளிப்பாடு. உதாரணம் சொல்கிறேன். பாம்பு என்றதும் எங்கே என்று கூட கேட்காமல் ஒரே தாவலில் குதித்து வெளியேறுகிறோம். வீட்டில் தீ பிடித்து விட்டது என்றதும் நடக்க சிரமப்பட்டு உட்கார்ந்திருந்தவர்கள் கூட கண்ணிமைக்கும் நேரத்தில் முக்கியமானதை எடுத்துக்கொண்டு அசுர வேகத்தில் ஓடுகிறோம். நம் பிள்ளையை தவறாக பேசிவிட்டார்கள் என்பதை கேட்டவுடன் அந்த நபரை எப்ப சந்தித்து உண்டு இல்லை என்று பண்ணிவிட வேண்டும் என்று துடிப்போடு வேலை செய்தாலும் அதன் மீது கவனம் இல்லாமல் என்ன பேச வேண்டும், எப்படி கேட்க வேண்டும் என்பதையே ரிஹர்சல் பண்ணி கொண்டு இருக்கிறோம். இவைகளெல்லாம் எழுச்சிதான், மாமிசத்தில் உண்டான எழுச்சி. இதைத்தான் நமது எண்ணங்கள் உணர்வுகள் பேச வைத்து எதிராளியான பிசாசு நம்மை சிக்க வைத்து அழிக்க நமது சமாதானத்தை திருட அவன் திட்டமிடுகிறான்.
நமது எல்லையிலேயே நம் குடும்பத்துக்குள்ளேயே வந்து நம்மை கொண்டே நம் குடும்பத்தில் உள்ள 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 உறவுகளை கொண்டே உரசி உரசி எழுச்சியை உண்டு பண்ணுகிறான். இல்லை இல்லை தூண்டுகிறான். இது யாவருக்குள்ளும் இருக்கிறது. ஆவியின் எழுச்சி இது வேறு. இது ஒரு செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கும் போது, தேவ செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கும் போது நமது உள்ளத்தை தொட்டு விசுவாசத்தை உயிர்ப்பித்து நமக்கும் அப்படியே நடக்கும். ஆபிரகாமுக்கு நடந்ததல்லவா நமக்கு நடக்கும், யோசேப்புக்கு நடந்ததல்லவா நமக்கு நடக்கும், தாவீதுக்கு நடந்ததல்லவா நமக்கு நடக்கும், எனக்கு நடக்கும் என்று என்ன தூண்டுதல் உயர்ந்து இருப்பதாகும். இதுவும் எல்லோருக்குள்ளும் உண்டு. இந்த எழுச்சி நம்மை ஆண்டவருக்குள்ளே இன்னும் கிட்டு சேர வைக்கும், விசுவாசத்தை அறிக்கை செய்ய வைக்கும். அவர்கள் அன்று என்ன செய்தார்கள் அதையே நாமும் செய்யலாம் என்று தோணும். ஆவியானவருக்கு கீழ்ப்படிய வைக்கும். பேதுரு இயேசுவை மறுதளித்தவன் தான். எல்லாவற்றையும் விட்டு உம்மை பின்பற்றினோமே, எங்களுக்கு என்ன கிடைக்கும் என்று கேட்டவன் தான். தேவ சித்தத்தை புரியாமல் பேசினவன் தான். தேவன் இதையெல்லாம் கணக்கில் வைத்து அவனை ஓரங்கட்டவில்லை. பேதுரு இந்த எழுச்சிக்கு உந்துதலுக்கு ஆவியானவருக்கு விட்டு கொடுத்தான், கீழ்ப்படிந்தான். அவன் சுபாவமே மாறியது பாருங்க. இவர்கள் மதுபானம் பண்ணியிருக்கிறார்கள் என்று சொன்னவர்களுக்கு எப்படி பதில் அளிக்கிறான் என்பதை படித்து பாருங்கள். பொறுமையோடு நிதானத்தோடு வேத வாக்கியங்களை கோடிட்டு பேசுகிறான், பதட்டமில்லாமல் பேசுகிறான். அன்றே மூவாயிரம் அடுத்து ஐயாயிரம் பேர் ரட்சிக்கப்பட்டு சபையில் சேர்க்கப்பட்டார்கள். இந்த எழுச்சி தேவ சித்தத்தை நிறைவேற்றும், மற்றவர்களை குற்றப்படுத்தாது, அமைதி காத்து கொள்ளும். இயேசுவை பார்த்து நீ பிசாசு பிடித்தவன் என்றார்கள். அவர் தேவ எழுச்சி கொண்டவர், நிதானமாக பதில் கொடுத்து விட்டு நகர்ந்து விட்டார். நாமும் இந்த எழுச்சியைத்தான் காட்ட வேண்டும். மாமிசத்தில் தூண்டப்பட்ட உணர்வில் உண்டாகும் எழுச்சியை அடக்கி ஆள தெரிந்திருத்தல் அவசியம். ஒன்றை அடக்கி இன்னொன்றை காட்ட வேண்டும். குடும்பத்தாரோடு பிரச்சனை என்றாலோ, வேலை பார்க்கும் இடத்தில் பிரச்சனை என்றாலோ அநியாயம்தான், எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் நமது நியாயத்தை தூக்கி பிடித்து பாருங்க எனக்கு நடந்த அநியாயத்தை என்று பறைசாட்டாமல் அந்த இடத்தில் கர்த்தரிடம் சாட்டிவிட்டு அமைதி காப்பதும் தேவ எழுச்சியின் செயல்பாடுதான். அதைத்தான் யோசேப்பு செய்தான். அமைதி காப்பது, பொறுத்து கொள்வது, இவைகளெல்லாம் கையாலாகாத தனம் அல்ல. தெய்வத்திற்கு ஒப்பு கொடுத்து அந்த ஆவியின் எழுச்சியை காட்டுவது நமது பொறுப்பாகும். இதைத்தான் கர்த்தர் நம்மிடம் எதிர்பார்க்கிறார். ஒன்று பேதுரு இரண்டாம் அதிகாரம் இருபத்தி மூணாவது வசனத்தை வாசித்து பாருங்கள். இயேசுவின் தெய்வீக எழுச்சியை சொல்கிறது. அவர் வையப்படும் பொழுது பதில் வையாமலும் பாடுபடும் பொழுது பயமுறுத்தாமலும் நியாயமாய் தே தீர்ப்பு செய்கிறவருக்கு தம்மை ஒப்புவித்தார். ரூத் புத்தகத்தில் ரூத் ஓர்பால் ரெண்டு இளம் வயது விதவைகள் தான். இருவரும் மாமி நகோடமிருந்து தேவனின் மகத்துவத்தை கேட்டார். ரெண்டு பேருக்கும் சொன்னான். ரூத்தோ இந்த தேவன் எனக்கு வேண்டும் என்று நகோமியை பின்பற்றி வந்து விட்டாள். அவ தேவ எழுச்சிக்கு இடம் கொடுத்தாள், வெற்றி கண்டாள்.
ஞாயிற்றுக்கிழமை பிரசங்கம் ஒன்று தான், செய்தி ஒன்று தான், எல்லாருக்கும் ஒன்று தான், எல்லாம் தான் உட்கார்ந்து கேட்குறோம். பைபிளும் ஒன்று தான். ஆனால் நாம் யாருக்கு நம்மை விட்டு கொடுக்கிறோம், யாருடைய வார்த்தையை தூக்கி பிடிக்கிறோம், யாருக்கு கீழ்ப்படுகிறோம் என்பதை பொறுத்து, இந்த எழுச்சியை பொறுத்தான் நம் அன்றாட வாழ்வும் எதிர்கால வாழ்வும் அமையும். மாம்ச எழுச்சியை அடக்கி ஆவிக்குரிய எழுச்சிக்கு செவி கொடுத்து செயல்படுங்கள். இரண்டையும் அடக்கி விடுதல் குளிரும் இல்லாமல் அனலும் இல்லாமல் இருப்பது. ஜெபிக்கலாம். தகப்பனே, எப்பொழுதெல்லாம் ஆவியானவர் உணர்த்துகிறாரோ கீழ்ப்படிந்து செயல்படும் திறனை கொடுப்பீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.